புத்தருக்கு ஞானோதயம் கிடைத்த நாள் என்று அன்று நம்பப்படுகிற நாள். அதைவிட முக்கியமான ஒரு விஷயம், 12 மாதமும் பௌர்ணமி வரும். ஆனால் வைகாசி விசாகம் மட்டும்தான் சந்திரன் நீச்சமான பௌர்ணமி. அப்படின்னா என்ன? மனதே இல்லாமல் போவது. அப்ப என்ன? மனசே இல்லைன்னா என்ன? ஞானம் கிடைக்கிறதுன்னு அர்த்தம். மனதே இல்லாமல் போவது என்றால் அங்கே ஒரு நிலையான ஸ்திரத்தன்மை கொண்ட ஞானம், தெளிவு, அறிவு பிறக்கின்றது என்று பொருள். வருகின்ற வைகாசி விசாகத்தன்று விசாக நட்சத்திரம் கரெக்டாக சந்திரன் கிராஸ் ஆகக்கூடிய அந்த ஸ்டார்டிங், அதாவது பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகிற முதல் ஒரு 4 மணி நேரம் மட்டும் நீங்கள் ஏதாவது உங்களுக்கு முடிந்த தியானமோ மந்திரமோ, இல்லை என்றால் அமைதியாக அமைந்திருப்பதோ, முருகனை பிரார்த்தனை செய்வதோ, இல்லை ஆலயம் செல்வதோ செய்யுங்க. உங்கள் மனசு உங்கள் கட்டுக்குள்ளே இருக்கணும்னு மட்டும் அந்த டைமில் நீங்கள் நினச்சிக்கிங்க. அது ஒரு வருஷத்துக்கு உங்களை கட்டுக்குள்ளே வச்சுருக்கும். மனசை கட்டுக்குள் வைத்தவர்கள் மட்டும்தான் இந்த உலகத்தில் ஜெயித்தவர்கள். வைகாசி விசாகம் என்பது ஞானத்தை கொடுக்கக்கூடிய நாள். 12 மாதத்தில் சந்திரன் நீச்சமாகி வரக்கூடிய பௌர்ணமி என்ன குறிக்கிறதுனா, மனதே இல்லாமல் போகக்கூடிய ஒரு பௌர்ணமி, ஞானத்தை அபரீதமாக பிரபஞ்சத்தின் மூலியமாக ஈர்க்கக்கூடிய ஒரு பௌர்ணமி. அதனால் அனைவருமே அன்று உங்கள் மனதை ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடிய பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. வைகாசி விசாகம். வைகாசி மாதத்திலே வரக்கூடிய விசாக நட்சத்திரம், சுப்பிரமணியர் அவதரித்த திருநாள். இந்த வைகாசி விசாகத்தில் குறிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், ஒரே ஒரு பாதம் தான் இருக்குது. அதுக்கப்புறம் அனுஷ நட்சத்திரம் வந்துடும். அப்போது அந்த 4ஆம் பாதம் இருக்கக்கூடிய அந்த டைம் மட்டும்தான் கணக்கில் கொள்ள வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கணும். சூரியன் எங்கே இருக்காரு? ரிஷபத்தில். சந்திரன் என்ன பண்ணுறாரு? துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு போகக்கூடிய அந்த டைம் விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் என்பது ஒரு சந்திரன் என்பது 2.25 நாட்கள்.
ஒரு ராசியில் இருக்கும். 2.5 நாள்னு சொல்லுவாங்க பொதுவாக நம்ம நாட்கள். அதில் 9 நட்சத்திர பாதத்தை கிராஸ் பண்ணணும். அப்போது 9 நட்சத்திர பாதத்தை நீங்கள் 2.5 நாளில் போட்டு டிவைட் பண்ணணும். பண்ணிங்கன்னா ஒரு பாதத்துக்கு எவ்வளோ மணி நேரம் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். கரெக்டாக 9 நட்சத்திர பாதம் இருக்குது. ஹவர்ஸில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கால்குலேட் பண்ணிக்கணும். 72 hours, 60 hours அப்படின்னு கால்குலேட் பண்ணிக்கணும். பண்ணி டிவைடட் பண்ணி போடும் பொழுது ஒரே ஒரு நட்சத்திர பாதம் என்பது விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை சந்திரன் கிராஸ் செய்யும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த வைகாசி விசாகம் என்பது அதுதான். நீங்கள் அனுஷ நட்சத்திரத்தில் போகும்போதும் கேட்ட நட்சத்திரத்தில் போகும்போதும் வைகாசி விசாகம் கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ரெண்டாவது, புத்தருக்கு ஞானோதயம் கிடைத்த நாள் என்று அன்று நம்பப்படுகிற நாள். அதைவிட முக்கியமான ஒரு விஷயம், 12 மாதமும் பௌர்ணமி வரும். ஆனால் வைகாசி விசாகம் மட்டும்தான் சந்திரன் நீச்சமான பௌர்ணமி. அப்படின்னா என்ன? மனதே இல்லாமல் போவது. அப்ப என்ன? மனசே இல்லைன்னா என்ன? ஞானம் கிடைக்கிறதுன்னு அர்த்தம். மனதே இல்லாமல் போவது என்றால் அங்கே ஒரு நிலையான ஸ்திரத்தன்மை கொண்ட ஞானம், தெளிவு, அறிவு பிறக்கின்றது என்று பொருள். இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஞானத்தை நோக்கி போவார்கள், தியானத்தை நோக்கி போவார்கள், இறைவனை நோக்கி போவாருங்க, கடவுளை நோக்கி போகிறேன், குருவை நோக்கி போகிறேன், இது எல்லாத்துக்கும் தாண்டி மனசே இல்லாமல் போவது தான் ஒரு முழுமையான ஞானத்திற்கு உகந்த நாள். அது வருடத்தில் ஒரு நாள், வைகாசி மாதத்திலே வரக்கூடிய விசாக நட்சத்திரம் அன்று, விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் சொல்லக்கூடிய அந்த டைம் மட்டும்தான் நீங்கள் கணக்கில் கொள்ள வேண்டும். அது மனசே இல்லாமல் போகக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் இறைவனை நோக்கி நீங்கள் ஒரு வெட்ட வெளியிலோ உங்கள் மாடியிலோ உங்கள் வீட்டில் கூட நீங்கள் ஆழ்ந்த நிலை தியானம் செய்யும்போது உங்களுடைய மனதை நீங்கள் எடையை வைத்து பார்க்க முடியும். மனசே இல்லாமல் போகக்கூடிய ஒரு நாள், இறைவன் கூட டைரக்டாக கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு நாள், சுப்பிரமணியருடைய ஜெயந்தி அன்று நீங்கள் அனைவருமே நிச்சயமாக ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள கொண்டு, ஒரு மனிதனுக்கு பிரச்சனை எங்கிருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா மனதிலிருந்து தான். அவனுடைய மன ரீதியாக அவன் டிஸ்டர்ப் ஆகும்போது அவனுடைய செயலும் டிஸ்டர்ப் ஆகிடும். இப்போ அந்த மன ரீதியாக டிஸ்டர்ப் ஆகக்கூடிய ஒரு மனிதன் என்ன பண்ணுறான்னா, மனசே இல்லாமல் போனால்தான் நம் இறைவனடி சேர முடியும் என்பதை ஞானிகளும் சித்தர்களும் மகான்களும் நல்லா உணர்ந்துட்டாங்க. அவங்களாம் என்ன பண்ணுறாங்க, மனதே இல்லாத ஒரு நிலையில் வாழ்கிறாங்க. அவங்களுக்கு எறும்பு கடித்தாலும் தெரியாது, பாம்பு கடித்தாலும் தெரியாது, பெட்டில் படுத்தாலும் தூங்குவாங்க, தரையில் படுத்தாலும் தூங்குவாங்க. ஆனால் மனிதர்களாகிய நாம் மனதை அடிப்படையாக கொண்டே வாழ்ந்து கொண்டிருப்பதால் தான் பலவிதமான பிரச்சனைகளை நாம் ஃபேஸ் பண்ணுறோம். இருக்கக்கூடிய உண்மை இதுதான். சரிங்களா? உண்மையான விஷயம் இதுதான். அப்போ மனதே இல்லாமல் போகக்கூடிய ஒரு நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா வைகாசி மாதத்திலே வரக்கூடிய விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம். அன்று சந்திரன் நீச்சமாக வரார். அதாவது ஜோதிடத்திலே ஒரு விசேஷம் என்னென்னா, ஒரு பாவம் தனியாக இயங்காது, அதோடைய எதிர்பாவம் இயங்கும். அதோடைய எதிர்பாவமும் இயங்கும். அப்படி என்றால் என்ன? முருகப்பெருமான் ஒரு அக்னி சுடர், அவரை வந்து அனுஷ நட்சத்திரத்தால் தாங்கி பிடிக்க முடியலன்னு 7ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்துக்கிட்ட தூக்கி கொடுத்துட்றார். பக்கத்தில் மூல நட்சத்திரத்துக்கிட்டேயோ இன்னாண்ட சுவாதி நட்சத்திரத்துக்கிட்டே கொடுக்கல. ஏன்? எதிரெதிர் பாவங்கள் தான் இயங்கும். தூக்கி கிருத்திகை நட்சத்திரத்துக்கிட்ட கொடுத்துட்றார். ஆனால் கார்த்திகை பெண்கள் 6 பேர் சரவண பொய்கையில் என்ன பண்ணுறாங்க, முருகரை தாளாட்டி வளர்ப்பதாக வரலாறு கூறுகிறது. அனைவருமே அனைத்து நூல்களிலுமே மகாபாரதம் எடுத்துக்கங்க, ராமாயணம் எடுத்துக்கங்க, வேறு எந்த இதிகாச நூல்கள் புராண நூல்கள் எடுத்துக்கங்க, மனசு இல்லாமல் போவது தான், மனசை உவாச்ச கருமா, மனசு இல்லாமல் போவது தான் இறைநிலைன்னு சொல்கிறாங்க. மனசு இல்லாமல் போகணுன்னா என்ன பண்ணணும்? நம்மளால் முடியுமா? ஒரு நிமிடத்திற்கு பலாயிரம் எண்ணங்கள் நமக்குள்ளே வந்து போகுது. அப்போ என்ன பண்ணணும்? இப்போ மனசே இல்லாமல் போக வேண்டும் என்று இறைவனை இந்த பிரார்த்தனை செய்து இந்த மனதை நம் கட்டுக்குள் வைத்திருந்தாலே போதும், பல விஷயங்களை நாம் ஜெயிச்சிடலாம். அலைப்பாயுது மனம். அப்போது அனைவருமே நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், வருகின்ற வைகாசி விசாகத்தன்று விசாக நட்சத்திரம் கரெக்டாக சந்திரன் கிராஸ் ஆகக்கூடிய அந்த ஸ்டார்டிங், அதாவது பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகிற முதல் ஒரு 4 மணி நேரம் மட்டும் நீங்கள் ஏதாவது உங்களுக்கு முடிந்த தியானமோ மந்திரமோ இல்லை என்றால் அமைதியாக அமைந்திருப்பதோ, முருகனை பிரார்த்தனை செய்வதோ, இல்லை ஆலயம் செல்வதோ செய்யுங்க. உங்கள் மனசு உங்கள் கட்டுக்குள்ளே இருக்கணும்னு மட்டும் அந்த டைமில் நீங்கள் நினச்சிக்கிங்க. அது ஒரு வருஷத்துக்கு உங்களை கட்டுக்குள்ளே வச்சுருக்கும். மனசை கட்டுக்குள் வைத்தவர்கள் மட்டும்தான் இந்த உலகத்தில் ஜெயித்தவர்கள். மனது அது நம்மளை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம தோற்றுருவோம் வாழ்க்கையில். நம்ம தான் நம்ம மனசை கண்ட்ரோலில் வச்சுருக்கணும். பிஸ்னஸ் மேன், மில்லினியர்ஸ் எல்லாருமே பாருங்கள், அவங்க தான் அவங்களுடைய மனதை கட்டுக்குள் வைத்திருக்கிறார்கள். ஆனால் நாம் அனைவருமே மனதோடைய கட்டுப்பாட்டில் இயங்குவதால் தான் பல காரியங்களில் நாம் தோற்று விடுகிறோம். அதனால் அனைவருமே வெற்றி பெற வேண்டும். வெற்றியின் ரகசியம் என்னவென்றால், அறிவுக்கும் மனதிற்கும் எப்போதுமே ஒரு சண்டை நடக்கும். அதுதான் யுத்தம், போர்னு சொல்கிறோம். அதில் அறிவு ஜெயித்து விட்டால் நீங்கள் வெற்றியாளர், மனசு ஜெயித்து விட்டால் நீங்கள் தோல்வியாளர். அதனால் இதில் அறிவு ஜெயிக்க வேண்டுமா, வெற்றி ஜெயிக்க வேண்டுமா என்றால் கேட்டால், முதலில் மனதை நீங்கள் உங்கள் கட்டுக்குள் வைத்திருந்தால்தான் நான் சொல்லக்கூடிய விஷயமே புரியும். வைகாசி விசாகம் என்பது ஞானத்தை கொடுக்கக்கூடிய நாள். 12 மாதத்தில் சந்திரன் நீச்சமாகி வரக்கூடிய பௌர்ணமி என்ன குறிக்கிறதுனா, மனதே இல்லாமல் போகக்கூடிய ஒரு பௌர்ணமி, ஞானத்தை அபரீதமாக பிரபஞ்சத்தின் மூலியமாக ஈர்க்கக்கூடிய ஒரு பௌர்ணமி. அதனால் அனைவருமே அன்று உங்கள் மனதை ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்ளுங்கள். மனது என்பது என்ன என்றாலும் எண்ண அலைகள் தான். அந்த எண்ண அலைகளே உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். ஒரு காலகட்டத்தின் பிறகு இந்த எண்ணங்களே பெரிதளவில் அபிலாசையில் போய் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்று இறைவனை வேண்டுங்கள். சுப்பிரமணிய பெருமான் உங்களுக்கு அருள் புரிவார். நன்றி, வணக்கம்.